வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு பயங்கரவாதி போல, ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி.
தோனியை திட்டினா சாணிக்கு ஏன் கோவம் வருது?
ஏன்னா இந்த கேமை கண்டுபிடிச்சது நாங்க தான்.
இப்படி திடீர்னு இந்த விஷயம் பூதாகரமாக ஆனதுக்கு என்ன காரணம்? பள்ளிக்கூடங்களில் மதம் சம்பந்தமான உரை ஆற்றக்கூடாதா? ஏன் ஆற்றக்கூடாது? இப்போ எல்லா பள்ளிகள்லேயும் அப்படி தான் நடக்குதா? மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து மாணவர்களுக்கு கொடுக்கறது என்ன தப்பாது? அது கொடுக்கறதுனால என்ன மாணவர்களுக்கு நல்லது தானே நடக்க போகுது? அப்போ இந்தியா வந்து ஒரு இந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. அப்போது அந்த மதத்தை பற்றி பேசுறது தப்பா? இப்படி பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து சமுதாயத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு கொஞ்ச நாளாக போயிட்டே இருக்குது. இது வெறுமனே பள்ளிக்கூடத்தில் அன்னைக்கு நடந்த விஷயம் ஒன்றில், இது ஏற்கனவே குறிப்பிட்ட ஒரு 10 வருடங்களாக அதிகமாக பேசக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் மாறி இருக்கு. இப்போது ஒரு விஷயத்தை நம்ம முடிவுக்கு வரணும். எதுக்கெடுத்தாலும் இது விஞ்ஞானபூர்வமாக இருக்குது, அறிவியல் பூர்வமாக இதுதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆன்மீகவாதிகள் விஞ்ஞானத்தை வந்து துணை கிழக்கிறத பார்க்குறோம். ஆக்சுவலி ஆன்மீகவாதிகளுடைய கருத்து பிரகாரம் ஆன்மீகம்தான் உண்மை, ஆன்மீகம்தான் பெருசு அப்படின்னு சொல்கிறவங்க. ஆனால் அவங்க எல்லாருமே பேசும்போது துணைக்கு வந்து விஞ்ஞானத்தை, அறிவியலை அழைக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மீகத்தை விட பெருசு அறிவியல்னு அவங்களே சொல்கிறாங்களா என்னன்னு புரியலை. இந்த mahavishnu ஒரு சொற்பொழிவாளர், பல்வேறு மடங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று உரையாற்றக்கூடிய ஒரு நபர். சின்ன வயசுலேயே இவர் நம்ம விஜய் டிவி சேனல்லெல்லாம் பேசக்கூடிய நபராக தான் இருந்தார். அப்படி பேசிக்கிட்டு இருந்தவர் தான் இப்போ இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்கார். இவர் பள்ளிக்கூடங்களில் போயிட்டு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பேசணும்னு சொன்னால், அதுவும் அரசு பள்ளியில், நான் சொல்கிறது பல்வேறு இடங்களில் மதம் சார்ந்த பள்ளிகள்லாம் இருக்குது. அவங்க அந்த இடத்துல வந்து விஞ்ஞானத்துக்கு எதிராக மதத்தை வந்து மெல்ல மெல்ல புகுத்துறத பல்வேறு பள்ளிகளில் நம்ம பார்க்குறோம். ஆனால் பொது இடங்கள், அதாவது பொது அரசு என்பது பொது, அங்கே படிக்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் தங்கள் அறிவை வளர்ப்பதற்காக தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்மையை தான் சொல்லி கொடுக்கணும். அப்போது அது மட்டுமல்ல, பல்வேறு மதத்தை சார்ந்தவங்களும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க. அங்கே ஏழை இருப்பான், பணக்காரனும் இருப்பான், வசதியானவங்க இருப்பாங்க, வசதி இல்லாதவங்க இருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா வந்து நல்லா படித்தவங்களாக இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க, சாதாரண கூலி தொழிலோட குழந்தைகள் இருக்கும், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குழந்தைங்கள்லாம் கூட அங்கே வந்திருக்கும்.
இதெல்லாம் கணக்கு கழிச்சு தான் அந்த காலத்தில் வந்து அப்போவே சத்துணவு திட்டம் அப்படி இப்படின்லாம் கொண்டு வந்தாங்க. யூனிஃபார்ம் சிஸ்டமே அப்படி தான். குழந்தைகளுக்குள்ள வித்தியாசம் இருக்கக்கூடாது. அந்த யூனிஃபார்ம் கூட ஒரு காலத்தில் பள்ளிக்கூடங்களில் சொல்லுவாங்களே தவிர அவங்கவுங்க காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தது. அதை கூட வாங்க முடியாதவங்க தான் இந்த அரசு பள்ளியில் படிக்க வராங்க என்பதற்காக அதையும் அரசு வந்து இலவசமாக கொடுக்கறதெல்லாம் இப்போ நடைமுறையில் இருக்குது. இப்போ இந்த சிஸ்டம் இருக்கும்போது அரசு பள்ளியில் ஒருத்தர் பேச வரார், அதுவும் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு. அப்படின்னா என்ன பேசணும் அவர்?
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும்.
Incendio.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும்.
Brachium. Emendo.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான்.
Wingardium Leviosa.
வரக்கூடிய எக்ஸாமில் எந்த அளவுக்கு அதிக மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஸ்பீச்சாக தான் இருக்கணும். ஆனால் இவருடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கண் இல்லாமல் இருக்கிறது, கால் இல்லாமல் இருக்கிறது, கை இல்லாமல் இருக்கிறது, ஊனமாக இருக்கிறது, ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறது, ஒருத்தர் ஏழையாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் அப்படின்னு
பாவமும் ஜீரோ புண்ணியமும் ஜீரோல இருந்தா அடுத்த பிறவி கிடையாது. புண்ணியம் சேர்த்திருந்தாலும் அடுத்த பிறவி உண்டு, பாவம் சேர்த்திருந்தாலும் அடுத்த பிறவி உண்டு. பாவம் சேர்த்திருந்தீங்கன்னா இப்படி கைகால் வழங்காம பிறப்பீங்க, பிச்சை எடுப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு நோயோட பிறப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு வேதனையோடு பிறப்பீர்கள். புண்ணியம் செய்தீர்கள் என்றால் ஒரு நல்ல வீட்டுல நல்ல குழந்தையா பிறப்பீங்க, சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காது. இப்ப உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம்.
சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல சொல்கிறார். இப்போ பாருங்க, இந்த நீயா நானால ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமில் வந்து ஒரு பக்கம் நகை அணிந்துட்டு உட்காந்துருக்காங்க, இன்னொரு பக்கம் நகை போடாமல் இருக்காங்க. ஒரு பெண் அப்படியே உடல் முழுக்க நகை போட்டுட்டு வந்து அந்த ப்ரோக்ராமில் பேசுகிறாங்க. இப்போ நகை அணியாத அந்த குரூப்பில் இருந்து ஒரு பெண் கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ நகை போட்டிருக்கீங்களே, இது பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முடியலையே அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை எங்களுக்கு வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில், ஆமாங்க, அதுக்கு என்னங்க பண்ண முடியும், போன ஜென்மத்தில் நீங்கள் ஏதோ பாவம் பண்ணியிருப்பீங்க, அதனால் உங்களுக்கு கிடைக்கல, எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்கிறாங்க. அப்போது இப்படி நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த மாணவர்கள் மத்தியில் எந்த விதமான இம்பேக்டை ஏற்படுத்தும்?
நம்ம படிக்காததுக்கு காரணம், நம்ம மண்டையில் ஏறாததுக்கு காரணம், நம்ம அப்பா அம்மா கூலி தொழிலாளியாக இருக்கிறதுக்கு காரணம், நம்ம அப்பா அம்மா வசதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், நாம் வந்து வசதியாக இருந்தால் பெரிய கான்வெண்ட்டில் அப்படியெல்லாம் படிக்காமல் இந்த மாதிரி அரசு பள்ளியில் வந்து படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம். அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் என்ன ஆகும்? சரி, அதை விடுங்க. இப்போது போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னால் இப்படி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சே தேவையில்லையே. அது கொடுக்கறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா பாவம் அவங்க போன ஜென்மத்திலே செஞ்சுட்டாங்க, அதனுடைய பலனை அவங்க அனுபவிச்சு தானே ஆகணும். அப்போ மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுக்கு அந்த வேல்யூவே இல்லாமல் போயிடுமே, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சே தேவையில்லையே. சில மீடியாக்களில் சொல்லியிருந்தாங்க, இல்லைங்க அவர் சொல்கிறது கரெக்டுங்க, அவர் செஞ்ச பாவம் இந்த மாதிரி பேச வச்சு ஜெயிலில் போயிட்டு களி தின்ன வச்சிடுச்சு, இது அவர் செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கறதுக்கு தமாஷா இப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனால் நாம் இப்படிப்பட்ட செயல்கள்லாம், அதாவது இன்னைக்கு விஞ்ஞானம் இந்த மாதிரி அதை பற்றியெல்லாம் பேசுறவங்க வரவங்களாம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே இவரோட ரிலேட்டட் பண்ணி சில பேர் பேசுகிறாங்க. இவர் நித்யானந்தாவை விட பெரிய ஆள், இவர் ஜக்கி வாசுதேவனை விட பெரிய ஆள், ரவிசங்கர் அவரை விட பெரிய ஆள், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நன்மைகளை, தர்மத்தை, நியாயத்தை போதிக்கிறவங்களா வராங்க. அப்புறம் சமயம் சார்ந்து அதுக்குள்ளே போகிறாங்க. அப்படி போகும்போது தியானம், யோகம், தர்மம் அப்படியெல்லாம் பேசி நம்மளை வந்து மனதை ஒருநிலைப்படுத்தணும், அப்படி அலைய விடக்கூடாது, இப்படி இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி மக்களை அந்த பக்கம் ஏற்கிறாங்க. கடவுள் தான், கடவுளை நோக்கி நம்ம போனோம்னா இதெல்லாம் கிடைக்கும், கடவுளை போகிறதுக்கு ஒருமுகைப்படுத்தணும் மனசை, அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கடைசியில் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும் போது நன்னெறிகளை போதிக்க ஆரம்பித்து அதுக்கு அடுத்து அது உடல் சார்ந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேசுறது. குறிப்பாக உனக்கு குழந்தையின்மை இருக்கா, அதுக்கு என்ன பண்ணணும், உடல் உபாதைகளுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும், அதுக்கு யோகா பண்ணு, அப்படி இப்படின்னு சொல்லி அது ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்டேஜில் அவங்க வரும்போது பணம் 2 மணி நேரம் கிளாஸுக்கு இவ்வளோ கட்டு, 2 நாள் தங்கினா இவ்வளோ காசு கட்டு அப்படின்லாம் சொல்லி போயிட்டு வந்தவங்களில் 100% யாருக்குமே எதுவுமே சரியான தகவலே கிடையாது. எல்லாமே
அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்ற பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
ஆல்டர்னேட்டாக அவங்க எகைன் மாடர்ன் மெடிசன், அதாவது அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துகளை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் மிகப்பெரிய வியாதி கேன்சர்லேயோ இல்லை கிட்னி ப்ராப்ளத்துலேயோ இல்லை ஹார்ட் ப்ராப்ளத்துலேயோ இருக்கவங்ககிட்ட போயிட்டு நீ செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இருக்குமா? அப்படிலாம் இல்லையே. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம், பிரச்சனைன்னு வந்தால் அந்த இடத்துக்கு தான் போகிறோம். அப்போ இந்த போன ஜென்மம் முன் ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்கிறது முழுக்க முழுக்க அறிவியலுக்கு புறம்பானது. இவ்வளோ பேசுகிறாங்களே இவங்கெல்லாம் முன் ஜென்ம பாவம்னு சொல்லிட்டு இப்போது ராக்கெட் விடுறாங்க, அந்த சேட்டலைட்டு போய் அனுப்புகிறாங்க. அது மூலிமா இப்போ நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம், டிவி பார்க்குறோம், இப்போ பல்வேறு விஷயங்கள் நடக்குது. வானிலை மாற்றங்கள்லாம் நமக்கு முன்னை விட அட்வான்ஸாக இப்போ சிலதெல்லாம் தெரியுது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கே மழை பெய்யுன்னு சொல்கிற அளவுக்கு மாறி இருக்குது. இன்னும் கூட மாற வேண்டியிருக்கு, விஞ்ஞான கண்டுபிடிப்பு இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ஆனால் இந்த ஆட்கள் எவனுமே இந்த மந்திரம் சொன்னால் மழை பெய்யும், இந்த மந்திரம் சொன்னால் அவர் கை கால் சரியாயிடும், இந்த மந்திரம் சொன்னால் அவர் பெரிய ஆள் ஆயிடுவார், இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இவங்களால இந்த செல்ஃபோனையோ கேமராவையோ இல்லை நம்ம மாடர்ன் எக்யூப்மெண்ட்டோ இன்னைக்கு வாழ்க்கை வசதிகளில் இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறது எதையுமே இவங்க இந்த உலகத்துக்கு கொடுக்கல. இதில் அரசியல் வருது பின்னாடி. இப்படிப்பட்ட விஷயங்களை அதிகமாக பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ஒன்றுபடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, மக்களை முட்டாளாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த கருத்தை வந்து அதிகமாக பேசுகிறாங்க. அவர்கிட்ட போயிட்டு வந்த பிறகு, அவர் பேச்சை கேட்ட பிறகு எங்களுக்கு வந்து மனசு நிம்மதியாயிடுச்சு, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், டிப்ரெஷன் அதிகமாக இருந்தது, அதெல்லாம் எனக்கு சரியாயிடுச்சு. எப்படி சரியாயிடுச்சு?
ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல ஒரு அர்ஜு இருக்கும் போது என்ன ஆகுனா விந்து சீக்கிரம் வெளியேறிடும். அது எப்படி வெளியேறிடுதுன்னா, ஓகே நீ இப்ப தயாராயிட்டா, அதிக உஷ்ணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மேல இருந்து புருவ மத்தியத்துல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கீழே இறங்கும். கீழே இறங்கு இந்த இன்ஃபர்மேஷன் கீழே போச்சுன்னா தான் விந்து என்பது வெளியேறும். நம்ம ப்ராப்பரா நம்ம வந்து யோக பயிற்சியில பிராக்டிஸ் பண்ணும்போது, பரம்பொருள் யோகமோ இல்ல மற்ற யோக பயிற்சியோ பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இங்க என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷனை ரீட் பண்ணக்கூடிய பக்குவம் நமக்கு வந்துடும் ஒரு கட்டத்துக்கு மேல.
கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கும்.
அப்ப என்னன்னா அந்த இன்ஃபர்மேஷன் கீழே போகாது. இன்ஃபர்மேஷன் கீழே போகல அப்படின்னா எரெக்ஷனும் குறையாது. அரை மணி நேரம் இல்ல 1.5 மணி நேரம்னாலும் விந்து வெளியேறாமல் உங்களால் உடல் உறவில் ஈடுபட முடியும். இது எவ்வளவு பெரிய மாபெரும் ரகசியம் தெரியுமா? மிகப்பெரிய யோக ரகசியம்.
இல்லை, இன்னைக்கு இப்போ பெரிய சேல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மருந்துகள், இது சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான்.
அப்ப என்னன்னா
அடியே
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இவங்க எப்படி சில வெஸ்டர்ன் கல்ச்சரெல்லாம் வந்து தப்பு, நம்ம நம்ம கல்ச்சர் தான் முக்கியம்னு சொல்கிறவங்க, அங்கே அதை விட அதிகமான மோசமான சில விஷயங்கள்லாம் நடக்குது. இது நான் குறிப்பிட்ட மதத்தை மட்டும் சொல்லவில்லை, எந்த மதத்தில் எடுத்துக்கிட்டாலும் அவங்க சரி இப்போ இதெல்லாம் பேசவே கூடாதான்னு கேட்குறாங்க. ஏன் பேசக்கூடாது? தாராளமாக பேசலாம். அந்தந்த மதத்தை பற்றி அவங்க யார் வேணாலும் பேசலாம். ஆனால் அவங்க இப்போ ஒரு சர்ச்சில் போய் அவங்க மதத்தை பற்றி பேசுனாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஒரு மசூதியில் அவங்க மதத்தை பற்றி பேசினா பிரச்சனை இல்லை, ஒரு கோவில் அவங்க மதத்தை பற்றி பேசினா பிரச்சனை இல்லை. இல்லை நீங்களாக நடத்தக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டு, ஒரு ஹால்குள்ளே இந்த மாதிரி ஒரு அழைப்பு விடுத்து நான் நடத்துகிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு விரும்பி வர மக்கள்கிட்ட தாராளமாக பேசலாம். ஆனால் பள்ளி என்பது ஒரு பொது இடம், எல்லாரும் இருக்கக்கூடிய எல்லா வித மதத்தை சார்ந்த மாணவர்களும் அங்கே இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அங்கே உண்மையை மக்களுக்கு போதிக்கணும், அந்த குழந்தைகளுக்கு உண்மையை தெரியணும். வளரும் போதே வந்து உன்னுடைய கஷ்டத்துக்கெல்லாம் இதுதான் காரணம், நீ செஞ்ச பாவம்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டா அவன் அதுக்கப்புறம் அந்த முயற்சியை எடுக்க மாட்டான். அதுவும் யார் மூலியமாக சொல்லி கொடுக்குறோம், அதை தலைமை ஆசிரியரெல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த குழந்தைங்க அதை நம்ப வேண்டிய நிலைமைக்கு மாறிடும். அது விஞ்ஞானத்துக்கு எதிராக இருக்குன்றதான் சொல்ல வரோம்.
Very humble person, very sweet person, very nice person. நான்
விந்துவை அதிகமா வெளி உலக கீழே விட்டுட்டீங்கன்னா உலகம் மேலே ஏறிடுச்சுன்னா ஞானம். கீழே போகாம விந்துவை எவன் ஒருத்தன் கட்டுப்பாடோட மேலே ஏற்றி கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து நிறுத்திடுறானோ 12 இயர்ஸ் ஆகும் அதுக்கு. அதான் அது சாதாரண மேட்டரே கிடையாது, பெரிய விஷயம் அது.
Very humble person, very sweet person, very nice person. நான் பார்த்த வரைக்கும்.
ஆசையா இருக்கு.
தீட்சை எல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பயிற்சி பண்ண ஆரம்பித்தேன். என் ஹஸ்பண்ட் இருந்த மனநிலையில் ஒரு ஒரு லேடிஸ்க்கும் என்ன மாதிரி கஷ்டம் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். வாழ்க்கையை வேண்டாம் நம்ம நினைப்போம். ஆனால் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பயிற்சி பண்ண பண்ண உலகமே மாயன்னு நம்ம உணர ஆரம்பிப்போம்.
ஒரு ஆண் என்பவன் தனது சக பார்ட்னர், அதாவது பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்றான். ஆனா அவனால முயற்சியை ஜெயிக்க முடியல, அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்லுது. அப்ப என்ன, பிசிக்கல் ஸ்டாமினா வேணும், மென்டல் ஸ்டாமினா மெயினா வேணும்.
இல்லை, இதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது யோகா பயிற்சி மருந்துகள் ஏதாவது பரிந்துரை பண்ணுறீங்களா?
இல்ல, வெளிப்படையா அதுல மறைச்சு வச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் விர்ஜின் கிடையாது. என் வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆனால் நான் விர்ஜின், நான் விர்ஜின்.
கல்யாணம் ஆயிட்டா.
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது? பேசக்கூடாது. ஏதாவது இருக்கா? லா இருக்கா? ஆமா. லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு?
இப்போ அந்த இன்சிடெண்ட்டில் mahavishnu வந்து ஒரு ஆசிரியர் தைரியமாக தனிப்பட்ட முறையில் கேள்வி கேட்குறார். அப்படி அவர் கேட்கும்போது உடனடியாக இவர் அந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவர் அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நபர்கள் யார் வந்து தியானம், யோகம், ஆன்மீகம் அது இதெல்லாம் ரொம்ப அமைதி சாந்தம்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த சொல்லி கொடுக்குறவங்க எப்போவுமே கோவப்படாமல் இருக்கிறது இல்லை. அவங்க எப்போவுமே அதிகமாக கோவப்படுறாங்க. அதுதான் அந்த அவருடைய வீடியோலையும் நம்ம பார்க்குறோம். அவர் என்ன கேட்குறாருன்னா, இப்படிப்பட்டவங்க பதில் இல்லாதவங்க ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி, கேள்வி கேட்டவரை உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. ஏன்னா அவர் பெயர் மூலயமா ஒருவேளை அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவராக இருந்தாருன்னா அதனால தான் இவர் இப்படி பேசுகிறாரா அப்படின்னு சொல்லி அவரை தனிமைப்படுத்த பார்க்கறது. இல்லை நீ எந்த சேனல்லேருந்து வந்த அப்படின்னு கேட்குறது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல், பதில் சொல்ல தெரியாமல், பதில் சொன்னால் மாட்டிப்போன்ற பயத்தில் இப்படிப்பட்ட கேள்விகளை வந்து இவங்க முன்வைக்கிறாங்க. அந்த கேள்வி கேட்ட அந்த ஆசிரியர் Sankar அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி. ஸோ அவர் மாற்றுத்திறனாளி, அவர் வந்து கண் பார்வை இல்லாதவர், அதனால தான் அவர் கேள்வி கேட்டார் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இல்லை, அவர் மாற்றுத்திறனாளி என்பதற்காக அவர் கேள்வி கேட்கல. அவர் அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக செலக்ட் ஆகும்போது அந்த நடந்த இன்டர்வியூவில் இந்த கோட்டாலே வரல, அவர் ஜென்ரல் கோட்டாவில் தான் வந்திருக்கார். இப்போ தான் சமீபத்தில் PhD பட்டம் வாங்கியிருக்கார். அது கூட முற்போக்கு சிந்தனைகள் சம்பந்தமான ஆராய்ச்சியை நடத்தி அதில் பட்டப்படிப்பு வாங்கினவர். அவங்க வீட்டில் நிறைய பேருக்கு மாற்றுத்திறனாளிகள் தான் இருந்தாலும் இவர் அந்த நான் ஒரு மாற்றுத்திறனாளி, அதனால் எனக்கு இந்த கோட்டாவில் நான் அப்ளை பண்ணி வந்தேன்னு சொல்கிற அளவு கூட அவர் மேலே பழியை சொல்ல முடியாது. அவர் அரசு பள்ளி இந்த இடத்துல மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை பேசுங்க, நீங்கள் மதம் சார்ந்த விஷயத்தை பேசாதீங்க, ஆன்மீகத்தை இங்கே வந்து பேசாதீங்க, விஞ்ஞானத்துக்கு எதிராக பேசாதீங்கன்னு தைரியமாக குரல் கொடுக்குறாரு. அப்போது இப்படி அவர் பேசுறது
காணும் பொருள்லாம் அணுக்களின் சேர்க்கைன்னு சொல்லுவானா யாரு? ஆராய்ச்சியாளர். காண காண முற்பட்டவன் கடவுளே ஆனானேனா யாரு? தன்னை அறிந்தவன். பொருள் ஒண்ணுதான், நம்ம மாத்தி மாத்தி சொல்லிக்கிறோம்.
மாத்தி மாத்தி நம்ம சொல்றோம். பட் இவங்க ஏஜுக்கு நீங்க உள்ள கொடுக்கணும்.
மதத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
இவங்க ஏஜுக்கு நீங்க பிள்ளைங்களை மனசு இது கன்சிக்யூட்டிவா 5 6 பிள்ளைங்க நம்ம கிட்ட இருக்காங்க. இவங்களுக்கு தான் நீங்கள் மோட்டிவேட்
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணும் குழந்தைங்கிட்ட? என்னைய பேச சொன்னீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுறேன். உங்களுக்கு எப்படி அந்த குழந்தைங்க
இல்லை, எங்கள் பிள்ளைங்க இந்த ஏஜில் இருக்கிறாங்க.
சத்தியத்தை பேசுனா?
இவங்க எதிர்காலத்துக்கு இவங்க எப்படியெல்லாம் போகணுங்கிறத அவங்களுக்கு திறந்து
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன புரிதல்?
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவர் என்ன பண்ணுறாருன்னா, mahavishnu அந்த ஆசிரியரை எங்கெங்க சொல்லியிருக்கு, நாங்கள் சொல்லி கொடுக்காம வேற யார், நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா? பாவம் புண்ணியத்தை பற்றி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா? பாவம் புண்ணியத்தை பற்றி நான் பேசாமல் யார் பேசுறது? இது பேசக்கூடாதுன்னு எங்கே இருக்குன்னு அரசியல் சட்டத்தில் இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறார். ஆனால் அவங்க கேட்குறாரு, எங்கே இருக்குது அரசியல் சட்டத்தில்? அந்த மாதிரி அரசியல் சட்டத்தில் எங்கன்னா சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அந்த ஆசிரியர் உடனடியாக, அவர் ஒன்றும் லா படித்தவர் கிடையாது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இத்தனாவது பிரிவில் அது இருக்குன்னு சொல்கிறதுக்கு சடனாக சொல்ல முடியாதுன்றது காரணத்துக்கு அவர் அடித்து உருட்டி விடுறாரு இவர். ஸோ எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பேசுவதற்கு தைரியம் இல்லாதவங்க இமிடியேட்டாக இப்படி ஒரு கேள்வி கேட்டு மடக்கிடலான்னு பார்க்குறாங்க. சரி, இது அரசியல் அமைப்பு சட்டத்தில் இது சொல்லப்படலையா, இதை பற்றி பேசலையான்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே சொல்லப்போனால் அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட சட்டத்தில் இந்த பிரிவு உண்மையிலே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே எமர்ஜென்சி காலத்தில் எவ்வளவோ கொடுமைகள் அநியாயங்கள் நடந்தாலும் சில விஷயம் நல்லது நடந்து, அதில் ஒரு விஷயம்தான் இது. மாணவர்களுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுக்கு போதிக்கும் போது பிற்போக்குத்தனமான சிந்தனைகளையோ மதம் சார்ந்த விஷயங்களையோ அவங்களுக்கு அந்த பள்ளிக்கூடங்களில் போதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 28(1) சொல்லுது, கிளியராகவே சொல்லுது. அப்போது இவரை மதத்துக்கு எதிராக, அதாவது அரசியல் சாசனத்துக்கு எதிராக இவர் பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் பேசியிருக்கார். இவங்க உலகம் ஃபுல்லாக இவருக்கு ஆசிரமம் இருக்குது. இவர் அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பேச வரும்போதே எப்படி கேட்குறாருன்னா, அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட என்ன மாதிரிங்க நான் பேசணும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது தன்னுடைய வாய் தான் அவருக்கு வியாபாரம். நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் பேச சொன்னீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் பேசுவேன், அது வேறு சப்ஜெக்ட் பேச சொன்னீங்கன்னா வேறு சப்ஜெக்ட் பேசுவேன். ஆனால் எந்த விதமான கொள்கை நெறியும் இல்லாத ஆளுன்றது கிளியராக தெரியுது. நீங்கள் காசு கொடுக்குற காசுக்கு நான் பேசிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நான் வேறு மாதிரி கூட பேசுவேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறார். சமீபத்தில் சீமான் அவர் கூட வந்து பேட்டி கொடுக்கும்போது, ஆமாம் அரசு பள்ளியில் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் பேட்டி கொடுக்கும்போது அவர் என்னங்க தீவிரவாதியாக அவர் போயிட்டு ஏர்போர்ட்லலாம் போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவருடைய பழைய வீடியோங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் நாம் தமிழர் கட்சியோடையும் பயணித்திருக்கார். அதுதான் அதில் வந்து சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த mahavishnu மாதிரி ஆட்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. மக்கள் அவங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு வழி தெரியாமல் இருக்கவங்க இப்படிப்பட்ட ஆளுங்கிட்ட போய் சிக்கிறாங்க. அது ரொம்ப மோசமான பேச்சாக இருக்கும். அதை நீங்கள் உள்ளார்ந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவ்வளோ மோசமான செயல். அல்டிமேட்டாக இவங்க எங்கே வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் நானே கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில ப்ராடக்ட்டுங்களை விற்பனைக்கு இவங்க விற்க ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தத்தில் அவங்களுடைய ஐடியா சுகபோகமான வாழ்க்கை, பணக்காரர்களாக வாழணும், பணம் இதுதான் அவங்க பின்னாடி இருக்கும். ஆனால் அப்பாவி மக்கள் அதில் போய் பலிகடா வராங்க. முற்போக்கான விஷயங்களை குழந்தை பருவத்திலிருந்து பள்ளியில் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்று அரசு இந்த முடிவை தைரியமாக எடுத்ததுக்கு அவங்கள பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று அந்த மகாவிஷ்ணுவை கேள்வி கேட்ட இவர் Sankar, ஆசிரியர் Sankar அவர்களையும் பாராட்டுகிறோம். இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை தயவுசெய்து உங்கள் வழக்கம் போல் உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். whyman.
இந்த உலகத்துல நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்ல கேள்வி, பட் நான் பாராட்டுறேன். இந்த நொடியே இந்த வினாடியே அம்மனமாக உட்கார்ந்து கூட என்னால் வந்து ஞானத்தை போதிக்க முடியும். நான் ப்ரூவ் வேணா பண்றேன், ஓபன் கேமரா முன்னாடி கூட ப்ரூவ் பண்ண எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்கே உட்கார்ந்து என்னால கிளாஸ் எடுக்க முடியும். வேப்ப மரத்துக்கு கீழே புளிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்து கூட கிளாஸ் எடுக்க முடியும்.